Welcome to Baba Tamil YouTube channel. This is me M B M Asir. வணக்கம் நேர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டனு தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துவிடும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் விளையாட்டு தொகுப்புகளாக ஏராளமான விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. ஒன்றல்ல இரண்டல்ல. குறிப்பாக இந்தியா ரசிகர்களுக்கு அது சந்தோஷமான செய்தியா அல்லது ஒரு கவலையான செய்தியா, அது ஒரு புறம் இருக்க, அடுத்தபடியாக இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். இம்முறை மகளிர் ஏசியா கிண்ண போட்டிகள் இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற அனைத்து விதமான போட்டிகளும் இலங்கை தம்புள்ள ரங்கிரி மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாகவும் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே அது மாத்திரமல்லாமல் அதாவது டி டுவெண்டி உலக கிண்ண போட்டி முடிவதற்கு பிற்பாடு டி டுவெண்டி சீரியஸ், அதாவது இந்தியா இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான போட்டிகள் முடிவடைந்ததற்கு பிற்பாடு புதிய டி டுவெண்டி தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. அது தொடர்பாகவும் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி தொடர்பாக தர இருக்கிறேன். லங்கா பிரீமியர் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய விறுவிறுப்பான முதலாவது அரையிறுதிப் போட்டி நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. அது தொடர்பாகவும் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். இப்போ வாங்க நாங்க ஒன்றொன்றாக பார்ப்போம். இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி இந்தியாவிலிருந்து ஆரம்பிப்போம். அதாவது நேற்றைய தினம் ஒரு ஒரு சுவாரஸ்யமான அதே போல திடுக்கிடக்கூடிய ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டிருந்தேன். அதாவது இந்தியா குழாம் இலங்கை வர இருக்கின்றது. இந்த குழாத்திற்கான தலைவராக ஆரம்பத்திலே தெரிவு செய்யப்பட்டிருந்தார் ஹார்திக் பாண்டியா தான் பொதுவாக தலைவராக இருப்பார் என்பதாக அத்தனை பேர்களும் இந்தியா ரசிகர்கள் அத்தனை பேர்களும் எதிர்பார்த்திருந்தார்கள். காரணம், அதாவது அரசனுக்கு பிறகு இளவரசன் தானே ஆட்சியை பிடிக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் அதாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய தலைவராக இருந்த ரோஹித் சர்மா, உப தலைவராக ஹார்திக் பாண்டியா இருந்தார். எனவே இந்தியா அணியினுடைய புதிய தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். எனக்கு ஹார்திக் பாண்டியா தலைமை பதவி வேணாம், எனக்கும் அவருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் அவரை விட மிகச்சிறந்த ஒருவராக இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவை எனக்கு தலைவராக தாங்க. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் இடம்பெற இருக்கிறது. எனவே இந்த இரண்டு வருட இரண்டு வருடத்திற்கும் ஒரு நிலையான ஒரு தலைவர் வேண்டும் என்ற காரணத்தினால் நான் ஹார்திக் பாண்டியாவை விட நான் சூரியகுமார் யாதவை முன்வைக்கிறேன். எனவே இந்த குழாத்திற்கு, அதாவது இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான முதலாவது டி டுவெண்ட்டி போட்டி போட்டிக்கான குழாத்திலே ஹார்திக் பாண்டியாவை விட சூரியகுமார் யாதவ் தான் சிறந்த தலைவர். எனவே இந்த டி டுவெண்ட்டி குழாத்திற்கு அவரை தலைவராக நியமிங்கள் என்பதாக குறிப்பிட்டிருந்தார் பிசிசிஐக்கு. பிசிஐ பிசிசிஐ அதை ஏற்று தற்பொழுது உத்தியோகபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. இலங்கை இலங்கை தொடருக்கான இந்தியா டி டுவெண்டி குழாமினுடைய தலைவராக தொடர்ந்தும் சூரியகுமார் யாதவ் இருப்பார் என்பதாக உத்தியோகபூர்வமாக வெளியிருக்கின்றது. இன்னும் இந்த யார் யார் இந்த குழாத்தில் இடம்பெற இடம்பெற்றிருக்கின்றார் என்பதாக வெளியாகவில்லை. வெள்ளிக்கிழமை தான் முழு விவரங்களும் வெளியாகும், யார் யார் இந்த குழாத்திலே இடம்பெற இருக்கின்றார்கள் என்பதாக. இது ஹார்திக் பாண்டியா ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. யார் அதாவது ஹார்திக் பாண்டியா தான் அடுத்த டி டுவெண்டி தலைவராக இருப்பார் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இந்திய அணியினுடைய தலைமை பயிற்சி பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டார் என்று ஹார்திக் பாண்டியா ரசிகர்களுக்கு ஓரளவு கவலை அளித்தாலும் சூரியகுமார் யாதவ் ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. காரணம், அவர் தலைமை பொறுப்பை ஏற்று இதற்கு முன்னர் இரண்டு போட்டிகளில் தலைமை பொறுப்பை ஏற்று மிகச்சிறப்பான முறையிலே அதாவது இந்திய அணியை வழி நடத்தியிருந்தார். எனவே இந்த போட்டியிலும் அவர் இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் மிகச்சிறப்பாக வழி நடத்துவார் என்ற நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார் கௌதம் கம்பீர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையிலே இடம்பெற இருக்கின்ற இம்முறை இலங்கையில் அதாவது பதினெட்டாம் தேதியிலிருந்து இடம்பெற இருக்கின்ற ஏசியா கிண்ண மகளிர் ஏசியா கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டிகள் இடம்பெற இருக்கின்றது. தம்புள்ள ரங்கிரி மைதானத்தில் இந்த போட்டிகள் அனைத்தும் இடம்பெற இருக்கின்றன. இந்த போட்டி அதாவது அனைத்து விதமான ஏசியா நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு எட்டு நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த ஏசியா கிண்ண போட்டிகளில் விளையாட இருக்கின்றன. எனவே இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றார்கள், இந்த அத்தனை போட்டிகளும் ஃப்ரீயாக ஃப்ரீ என்ட்ரி என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அத்தனை போட்டிகளையும் ஃப்ரீயாக பார்க்க முடியும் என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே நீங்க கண்ணூடாக சென்று இந்தியா, பாகிஸ்தான், அதே போல பங்களாதேஷ், அதே போல மலேசியா போன்ற நாடுகளில் இருந்து வந்தவர்களுடைய வந்த வீரர்களை நீங்கள் சென்று பார்வையிடலாம், அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவினை வழங்கலாம் என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் திறந்து தந்திக்கிறோம், இந்த போட்டியை நீங்கள் கண்டுகளிக்கலாம் என்பதாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உலகக்கிண்ண டி டுவெண்டி போட்டிகள் அத்தனை முடிவுக்கு வந்ததன் பிற்பாடு இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளான டி டுவெண்டி போட்டிகள் இடம்பெற்றது. அதனை அதன் பிற்பாடு தான் தற்பொழுது நேற்றைய தினம் ஐசிசி புதிய தரவரிசை பட்டியலை வெளியிட்டு வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவதாக நாங்கள் பார்ப்போம், அதாவது டி டுவெண்டி போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தொடர்ந்து முதலாவது இடத்தில் இருக்கின்றார் ட்ராவிஸ் ஹெட் இருக்கின்றார். இவர் எட்நூத்தி நாற்பத்தி நான்கு புள்ளிகளோடு முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இரண்டாவது இடத்திலே தற்பொழுது அதாவது இலங்கை அணிக்கு எதிரான தொடரிலே வர இருக்கின்ற தலைமை டி டுவெண்டி தலைவராக இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ் எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளிகளோடு இரண்டாம் இடம். அதே போன்று சால்ட் எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். இவர் இங்கிலாந்து. அதே போன்று பாகிஸ்தான் அணியுடைய தலைவர் பாபர் அசாம் எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகளோடு நான்காம் இடம். முகமது ரிஸ்வான் இவரும் பாகிஸ்தான் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளிகளோடு இவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் எழுநூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளிகளோடு ஆறாவது இடத்தில் இருக்கின்றார். ஜோஸ் பட்லர் ஏழாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ருத்ராஜ் கேக்வாட் எட்டாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று பிரெண்டன் கிங் ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று சார்ல்ஸ் பத்தாவது இடத்தில் இருக்கின்றார்கள். இவர்கள் தான் ஒன்றிலிருந்து பத்து வரை இருக்கக்கூடிய துடுப்பாட்ட வீரர்கள். இதில் யாருமே இலங்கை அணியை சார்ந்தவர்கள் இல்லை. பாகிஸ்தான் அணியை சார்ந்தவர் இரண்டு பேர், அதே போன்று இந்திய அணியை சார்ந்தவர்கள் மூன்று பேர் இருக்கின்றார்கள். அதே போன்று இங்கிலாந்து அணியை சார்ந்தவர்கள் இரண்டு பேர் இருக்கின்றார்கள். அதே போன்று மேற்கிந்திய தீவுகள் அணியை சார்ந்தவர்கள் இரண்டு பேர் இருக்கின்றார்கள். அதே போன்று ஆஸ்திரேலிய அணியை சார்ந்தவர் ஒருவர் இருக்கிறார். அதே போல நாங்கள் ஆல்ரவுண்டர் டி டுவெண்டி போட்டியினுடைய ஆல்ரவுண்டர் தரவரிசை பட்டியல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தொடர்ந்தும் இலங்கையினுடைய முன்னாள் தலைவர் வனிந்து ஹசரங்க இருநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளிகளோடு முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று மார்ச் ஸ்டாய்னிஸ் இருநூத்தி பதினோரு புள்ளிகளோடு இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று சிக்கந்தர் ராசா முன்னேறி மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கின்றார் இருநூத்தி எட்டு புள்ளிகளோடு. அதே போன்று சதா சகிபுல் ஹசன் நான்காம் இடம். அதே போன்று முகமது நபி ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார். ஹார்திக் பாண்டியா முதலிடத்தில் இருந்தவர் தற்பொழுது ஆறாவது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றார். ஐந்து இடங்கள் பின்தள்ளப்பட்டு ஆறாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று நேபாளம் அணியினுடைய ஏழாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று லிவிங்ஸ்டன் எட்டாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று மார்க்கம் ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று மொயின் அலி பத்தாவது இடத்திலே இருக்கின்றார்கள். ஆல்ரவுண்டர் தரவரிசையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதில் இலங்கையை சார்ந்தவர் ஒருவர் இருக்கின்றார். அதே போன்று ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர்கள் ஒருவர் இருக்கின்றார். அதே போன்று ஜிம்பாப்வேயை சார்ந்தவர்கள் ஒருவர் இருக்கின்றார். நேபாளத்தில் கூட ஒருவர் இருக்கின்றார். இங்கிலாந்தில் இருவர் இருக்கின்றார்கள். சவுத் ஆப்பிரிக்கா அணியிலே ஒருவர் இருக்கின்றார். இந்தி பாகிஸ்தான் அணியிலே ஒருவர் இருக்கின்றார். ஆப்கானிஸ்தான் அணியிலே ஒருவர் இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டெஸ்ட் அணி அணியினுடைய புள்ளி விவரங்கள் வெளியாக இருக்கின்றன. அதாவது டெஸ்ட் தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. பேட்டிங் தரவரிசை பட்டியல் யார் முதலாவது இடம், இரண்டாவது இடம், மூன்றாம் இடம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாம் இடத்திலே நியூசிலாந்து அணியினுடைய கேன் வில்லியம்சன் முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இவர் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ஜோஸ் ரூட் ஜோ ரூட் எட்நூத்தி நாற்பது புள்ளிகளோடு இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். பாபர் அசாம் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று மிச்சல் நான்காவது இடத்திலே இருக்கின்றார். அதே போன்று ஸ்மித் ஐந்தாம் இடம், ரோஹித் சர்மா ஆறாவது இடம், புரோக் ஏழாம் இடம், ஜெயஸ்வால் எட்டாம் இடம், ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றார். திமுத் கருணாரத்ன பத்தாவது இடத்தில் விராட் கோலி இருக்கின்றார். அதே போல நாங்கள் அடுத்த விளையாட்டு தொகுப்புகளாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாளை அதாவது நீங்கள் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய முதலாவது அரையிறுதிய போட்டி கிளைகா ஜாஃப்னா கிங்ஸ் அதே போன்று கோல் மாவசனிற்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியிலே எந்த அணி வெற்றி பெறுவார்களோ அந்த அணி நேரடியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி தகுதி பெற்று வருவார்கள். அடுத்தபடியாக இரவு ஏழு முப்பது மணிக்கு எலிமினேட்டர் போட்டியாக இடம்பெற இருக்கின்ற போட்டி கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அதே போன்று கேண்டி ஃபால்கன்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியிலே எந்த அணி வெற்றி பெறுகின்றார்களோ அந்த அணி முதலாவது அரையிறுதிப் போட்டியில் தோல்வியடைந்த அணியோடு மோதி அதில் எந்த அணி வெற்றி பெறுவ வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். மறந்துடாதீங்க, மறக்காம இந்த லங்கா பிரீமியர் லீக்கை பாருங்க. நாளை நீங்கள் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது லங்கா பிரீமியர் லீக்கினுடைய முதலாவது அரையிறுதிப் போட்டி சூடுபிடிக்க மிகச்சிறப்பான முறையில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இந்த போட்டிகள் இடம்பெற இருக்கின்றது. அனைத்து விதமான அதாவது நேற்றைய விளையாட்டு போட்டிகள் அத்தனை தகவல்களையும் உங்களுக்கு அறிய தந்துவிட்டேன். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.